Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு துளிகூட எண்ணெய் இல்லாம ஆயிலே வந்து நம்ம பூந்தி பொரிக்காம ஈஸியான மெத்தட்ல ஒரு 10 நிமிஷத்துல சூப்பரான சாஃப்டான லட்டு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இந்த லட்டு செய்யறதுக்கு நீங்க வானொலியில கடாய் எதுவுமே நீங்க பயன்படுத்த தேவையில்லைங்க. குக்கர் இருந்தாவே போதும், 2 விசில் வந்தாவே போதுங்க. டக்குன்னு இந்த லட்டை வந்து செய்து முடிச்சிடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு எடுத்திருக்கோம். அதே கப்பால அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம சால்ட் எடுத்துக்கலாம். அதிகமா வேண்டாம், ஒரு பிஞ்சு அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டா போதும். இப்போ ஒரு விஸ்க் வச்சு நல்லா நைஸான பக்குவத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ மாவு வந்து எந்த பதத்துக்கு இருக்கணும்னு பாத்தீங்கன்னா இது போல ஸ்பூன் வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம மாவை வந்து இது போல கோடு போட்டு விடும்போது எந்த பக்கமும் நழுவி வரக்கூடாதுங்க. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்ப நான் ஒரு கேக் ட்ரே ஒன்று எடுத்திருக்கேன். இல்லை நீங்க டிஃபன் பாக்ஸை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுல வந்து நான் பட்டர் ஷீட்டை வந்து நான் போட்டு வச்சிருக்கேங்க. அதில் அப்படியே நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. அதில் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று போட்டுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு பிளேட் ஒன்று வச்சுக்கலாங்க. தண்ணி வந்து அது மேலே வந்து செதறி வரக்கூடாதுன்றதுனால மேலே ஒரு பிளேட் வச்சுக்கினேன். இப்போ அதுக்கு மேலே நம்ம ஃபில் பண்ணி வச்சிருக்க அந்த கேக் ட்ரேவை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க. இப்போ ஹை ஃப்ளேம்ல வைக்கக்கூடாது, மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடலை மாவை வந்து எதுவும் வறுத்து நம்ம செய்யாத இருக்கும் போது அந்த ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்காதீங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுக்கிறதுனால கொஞ்சம் கூட அந்த கடலை மாவோட ஸ்மெல் வந்து நமக்கு இருக்காது. இப்போ இது நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கோங்க. பாருங்க, 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கணும். ஸ்டீமும் போயாச்சு. இப்ப பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க கடலை மாவு நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்ப இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாத்திக்கலாம். இப்ப பாருங்க, ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாத்திக்கிட்டோம். இது முழுமையா ஆறி வரட்டும். இப்ப நான் வந்து சூடா இருக்கு. இப்ப இது முழுமையா ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு கைகளால இது போல நம்ம பிச்சு கூட நம்ம போட்டுக்கலாம். இப்ப கொஞ்சம் சூடு வந்து நல்லா வந்து குறைஞ்சி வரட்டுங்க.
பாருங்க, இப்ப லட்டுக்குனாவே முந்திரி பருப்பு திராட்சை வந்து அது கம்பல்சரி நம்ம போட்டு தான் செய்வோம். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. இப்ப நெய் நல்லா வந்து மெல்ட் ஆயிட்டு வரட்டும். பாருங்க, நெய் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இப்போ வந்து சிம்ல வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இது கலர் நல்லா வந்து சேஞ்ச் ஆயிட்டு வர வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, முந்திரி பருப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு திராட்சை சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க முந்திரி பருப்பும் திராட்சையுமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாங்க. இப்ப அதே கடாயை வச்சுக்கிட்டு அரை கப் அளவுக்கு நம்ம ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்ப பாருங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு எல்லோ ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இது சேர்க்கும் போதுதான் அந்த நம்ம லட்டு சேர்த்துக்கிற அந்த இதே வந்து நமக்கு தெரியும். இல்ல வந்து நீங்க விருப்பப்பட்டா சேர்த்துக்குங்க, அப்படிலாம் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்ப இது ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தாவே போதுங்க. அது வரைக்கும் இதை நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நான் ஏலக்காவை தூள் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். வாசனையா நல்லா இருக்கும். இப்ப அதுக்குள்ளார நம்ம வேக வச்சு வச்சிருக்க மாவு வந்து நல்லாவே ஆறி வந்துருச்சு பாருங்க. இப்ப இது பல்ஸ் மோட்ல விட்டு இது ஒரு அடி அடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா வந்து பல்ஸ் மோட்ல விட்டு இது போல நம்ம பூந்தி மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. துளி கூட எண்ணெயே இல்லாம ஈஸியான மெத்தட்ல நம்ம செய்து காட்டியிருக்கோம். இப்போ வந்து இந்த சர்க்கரை பாகு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். மீடியமான ஹீட்ல வச்சுக்கலாம். பாருங்க, இது போல நுர பொங்க வந்து கொதிச்சு வருது இல்லைங்களா? இந்த ஸ்டேஜ்ல நீங்க செக் பண்ணி பாருங்க. அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்தாவே கரெக்டான பக்குவமா இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு கம்பி பதம் வந்து நம்ம எடுக்கணுங்க. இப்போ ஒரு நிமிஷமே இன்னுமே வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. அந்த பிசு பிசுப்பு தன்மையும் நல்லா நமக்கு இருக்கு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல சிம்ல வச்சுக்கோங்க. சிம்ல வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்க கடலை மாவை வந்து சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு மீடியமான ஹீட்லயே வச்சுக்கோங்க. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க.
நல்ல சுருளை வந்து நமக்கு நல்லா கெட்டிப்பட்டு வரணும். ஓரளவுக்கு கெட்டிப்பட்டு வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லாவே கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருக்க நட்ஸை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம நட்ஸை வந்து வறுத்துட்டு சேர்க்கும் போது தான் வந்து நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இல்லை அதுவுமே வேணாம்னு நினைச்சிங்களன்னா நீங்க வந்து அதையுமே ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்படியே டைரக்டா நீங்க முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்து விட்டுக்குங்க. இப்போ இது ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இல்லை அப்படியே வானொலியில வச்சு கூட நீங்க உருண்டைகளா செய்து கூட நீங்க பிளேட்டுக்கு மாத்திக்குங்க. பாருங்க, கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம உருண்டைகளா செய்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க உருண்டைகளை செய்து எடுத்துக்கோங்க. இதே போல எல்லா உருண்டைகளும் செய்து வச்சுட்டு பார்க்கலாங்க.
எல்லா லட்டும் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அந்த ஒரு கப்பு மாவுக்கு கிட்டத்தட்ட 7 லட்டு நமக்கு கிடைச்சிருக்குங்க. டக்குன்னு எந்த கஷ்டமும் படாமல் ஈஸியான முறையில் குக்கர்லேயே நம்ம கொஞ்சம் கூட ஆயில் வந்து சேர்க்காம நம்ம ஈஸியான முறையில் நம்ம செய்திருக்குங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.